அதிகாரத்தின் இரும்பு கோட்டையை சட்டம் தனது மெல்லிய சாவியால் திறக்க முயன்ற தருணம்தான் அன்று. இந்தியர்கள் அனைவரின் கவனமும் ஜூன் 12, 1975 அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் வாசலில் இருந்தது. நேருவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியில் அசைக்க முடியாத மிக பெரும் தலைவராக இந்திரா காந்தி உருவாகியிருந்த காலம் அது. 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரேபரேலி தொகுதியில் வெற்றி பெற இந்திரா காந்தி அரசை தவறாக பயன்படுத்தி வெற்றி பெற்றார் என அந்த தொகுதியில் இந்திரா காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட ராஜ்நாராயணன் என்பவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். நாடே மிக உன்னிப்பாக கவனித்த அந்த வழக்கில் நீதிபதி ஜெகன்மோகா சின்ஹா தனது பேனாவை மூடி வைத்துவிட்டு தீர்ப்பை வாசிக்கத் தொடங்கினார். 10 நிமிடத்தில் இந்தியாவின் வரலாறு மாறியது. இந்தியாவின் பிரதமர் இந்திரா காந்தி ரேபரேலி தொகுதியில் வெற்றி பெற்றது செல்லாது என முதல் வார்த்தையிலேயே உச்சரித்து முடித்தார். அத்தோடு அடுத்த 6 ஆண்டுகளுக்கு இந்திரா காந்தி தேர்தலில் போட்டியிட தடை விதிப்பதாக அழுத்தம் திருத்தமாக உச்சரித்தார். நீதிபதி ஜெகன்மோகன் சின்ஹாவின் தீர்ப்பை கேட்டு இந்தியா அன்றைய நாளில் தனது இயக்கத்தை நிறுத்தி அதிர்ச்சியில் உறைந்து போனது. தழுதழுக்கும் குரலில் கம்பீரமாக ஒரு முதியவர் இந்தியாவின் காதுகளில் சத்தமாக உச்சரித்தார், இந்திரா உடனடியாக பதவி விலகுக. அந்த குரலை கேட்டு இந்திராவும் இந்தியாவும் அதிர்ச்சியில் ஒரு கணம் மிரண்டு போனது. நேருவின் மகள், இந்தியாவின் பிரதமர், காங்கிரசின் அசைக்க முடியாத ஆளுமை, இந்திரா காந்தியை ஒரு துச்சமாக நினைக்காமல் முழக்கமிடும் இந்த முதியவர் யார் என மக்கள் தலைதூக்கி பார்த்தனர். ஜெயப்பிரகாஷ் நாராயண், காந்தியின் சீடன், சுதந்திர போராட்டத்தின் போது நேருவுடன் சிறையில் இருண்ட அறையை பகிர்ந்த தோழன், நேருவின் மனைவி கமலா தன் உடன்பிறவா சகோதரனாக பாவிக்கும் மனிதன், பச்சிளம் குழந்தையாக இருந்த காலம் தொட்டு தனது மடியில் ஏந்தி வளர்த்த அந்த இந்திராவை நாட்டுக்கு கேடு என கூறி முழக்கமிட்ட அந்த முதியவர்தான் ஜேபி என்று அழைக்கப்படும் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். அதிகாரத்தின் அடக்குமுறையை தனது மெல்லிய புன்னகையால் உடைத்தெறிந்த மாமனிதர். இதற்கு ஆங்கிலேயர் ஆட்சி மட்டுமல்ல, இந்திராவின் ஆட்சியும் விதிவிலக்கல்ல. இந்திராவுக்கு எதிராக சீறிப்பாய்ந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணனோடு மொரார்ஜி தேசாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்ட தலைவர்களும் கரம் கோர்த்து இந்திராவை பிரதமர் பதவியிலிருந்து விலக அறைகூவல் விடுத்தனர். எதற்கும் அஞ்சாத இந்திரா உச்சநீதிமன்றத்தின் படிக்கட்டுகளில் ஏறலானார். மனுவை ஏற்ற உச்சநீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றம் விதித்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்தது. இந்திரா காந்தி எம்பியாக தொடரலாம் என்றும் பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறியது. இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் முக்கிய மசோதாக்களில் வாக்கெடுப்பில் வாக்களிக்க கூடாது என உறுதிபட தெரிவித்தது. உச்சநீதிமன்றம் கைவிரித்தாலும் மக்கள் மன்றத்தை நாட எதிர்க்கட்சிகள் வியூகம் அமைத்தன. மொரார்ஜி தேசாய் தலைமையில் கூடிய எதிர்க்கட்சிகள் இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் சென்று இந்திராவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தனர். இதற்கு மூளையாக இருந்தவர் ஜெயப்பிரகாஷ் நாராயணன்.
ஜெயப்பிரகாஷ் நாராயணன் வைத்த ஒவ்வொரு செக்கிலும் ராணி இந்திராவால் அரசியல் சதுரங்கத்தின் எந்த பெட்டியையும் தாண்ட முடியவில்லை. அப்போதுதான் இந்திராவின் நினைவுக்கு வந்தார் அன்றைய மேற்கு வங்க முதல்வர் சித்தார்த் சங்கர் ரே. சட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு எதிர்க்கட்சிகளை பற்றி கவலைப்படாதீர்கள், தொடர்ந்து பிரதமர் பதவியை தொடருங்கள் என்று அவர் ஆருடம் வாசித்தார். விஷயத்தின் தீவிரத்தை உணர்ந்த எதிர்க்கட்சிகள் இந்திராவை நாடாளுமன்றத்திலேயே முடக்க வியூகம் வகுத்தன. அப்படியே பூதாகரமாக உருவானதுதான் சஞ்சய் காந்தியின் மாருதி கார் விவகாரம், நகர்வாலா ஊழல் விவகாரம். நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க செய்ய எதிர்க்கட்சிகள் அமைத்த வியூகம் உளவுத்துறை மூலம் இந்திரா காந்தியின் செவிகளை சென்றடைந்தது. என்ன செய்யலாம் என காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களோடும் சட்ட நிபுணர்களோடும் தீவிரமாக இந்திரா காந்தி ஆலோசனை நடத்தினார். எந்த முள் தன் காலில் முதலில் குத்தியதோ அதே முள்ளை கொண்டு அதற்கு மருந்திடலாம் என்று யோசனை இந்திராவுக்கு வந்தது. ஆம், ஆட்டம் கண்ட இந்திராவின் பிரதமர் நாற்காலியை ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தடியை கொண்டே ஊன்று கொடுக்க நினைத்தார் இந்திரா. வறுமையும் வேலைவாய்ப்பின்மையும் தலைவிரித்தாடிய அந்த காலத்தில் இளைஞர்களின் ஆகச்சிறந்த தலைவராக உருவாகியிருந்தார் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். இதே காலகட்டத்தில் இந்தியாவில் அரசு மீது அதிருப்தியில் இருந்த இளைஞர்கள் நக்சல்பாரி அமைப்பின் மீது ஆர்வம் கொண்டு அணியணியாக அதில் இணைந்தனர். இதனை சாதகமாக கருதிய இந்திரா யாரும் எதிர்பாராத முடிவை கையில் எடுத்தார். அதற்கு வரலாறு இட்ட பெயர் எமர்ஜென்சி. நாட்டில் ஸ்திரத்தன்மை இல்லாத சூழலில் உள்நாட்டு கலவரம் வெடிக்க வாய்ப்புள்ளது என்பதால் அவசர நிலை பிரகடனத்தை முன்மொழிவதாக அறிவித்தார் இந்திரா. தனது ஆதரவாளர் சித்தார்த் சங்கர் ரேவுடன் அப்போதைய குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமதுவை சந்தித்து அதற்கான கோப்புகளை நீட்டினார். ஆம், 1975 ஜூன் மாதம் 25ஆம் தேதி இந்தியாவை எமர்ஜென்சி எனும் கருப்பு மேகம் சூழ்ந்தது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த இந்தியர்கள் அடுத்த நாள் விடிகாலையில் தங்கள் வீடு கண்காணிக்கப்படுவதை உணர்ந்த போதுதான் எமர்ஜென்சி என்றால் எப்படி இருக்கும் என்பதை அறிந்தனர். இரவோடு இரவாக ஜெயப்பிரகாஷ் நாராயணன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அத்துடன் இந்திரா அரசுக்கு எதிராக பேசியதாக பிலு மோடி, ராஜ்நாராயணன், பிஜு பட்நாயக், அசோக் மேத்தா, மொரார்ஜி தேசாய், வாஜ்பாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்ட தலைவர்கள் எந்த கேள்வியுமின்றி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். தள்ளாத ஒரு முதியவர் எமர்ஜென்சியின் போது ஏன் கைது செய்யப்பட்டார்? இந்திராவுக்கு எதிராக ஜெயப்பிரகாஷ் நாராயணன் ஏன் இவ்வளவு கொந்தளிப்புடன் இருக்க வேண்டும்? தான் அள்ளி எடுத்து கொஞ்சிய குட்டி இந்திராவை வார்த்தைகளால் அவர் கொட்ட காரணம் என்ன? இந்திராவின் கண்ணை உறுத்திய இந்த சிறிய துரும்பு இதற்கு முன் யார் யாரையெல்லாம் உறுத்தி ரத்தம் வடிய வைத்துள்ளது? சிறை கம்பிகளாலும் தடியடிகளாலும் ஒடுக்குமுறையாலும் எழுதப்பட்ட ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் உதிரம் தோய்ந்த பாகத்தின் முதல் அத்தியாயத்தை புரட்டி பார்க்கலாம்.
ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக இந்தியாவில் சுதந்திர தாகம் வீரியத்துடன் எழுந்த காலம் அது. இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்கிற கோரிக்கைக்காக பல தீவிரவாத அமைப்புகள் துளிர்விடத் தொடங்கின. இதனை ஒடுக்குவதற்காக ஆங்கிலேய அரசு சர் சிட்னி ரவுலட் என்பவர் தலைமையில் குழுவை அமைத்து புரட்சிகர இயக்கங்களை ஒடுக்க திட்டமிட்டது. இந்த சட்டத்தை மகாத்மா காந்தி மிக கடுமையாக எதிர்த்தார். ஆங்கிலேயர்களின் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கூட்டங்கள், போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அமிர்தசரஸ் நகரில் இந்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் ஜாலியன் வாலாபாகில் இந்தியர்கள் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டனர். லட்சோப லட்ச இந்திய இளைஞர்களின் மனத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த படுகொலை ஜெயப்பிரகாஷ் நாராயணன் மனத்திலும் நெருப்பை அள்ளி கொட்டியது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு எதிராக அகிம்சை வழியில் கிளர்ந்தெழ வேண்டும் என காந்தி விடுத்த கோரிக்கையை ஏற்று விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். முன்னதாக பாட்னாவில் கல்லூரி படிப்பை தொடர்ந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் தொடர்பு கிடைத்தது. அவர் நடத்தி வந்த பீகார் வித்யாபீடத்தில் ஜெயப்பிரகாஷ் தன்னை இணைத்துக் கொண்டார். நூல்களை வாசிக்கும் பழக்கமும் விவாதிக்கும் வழக்கமும் அவருக்குள் அதிகரித்ததால் புதிய மனிதராக உருவாகத் தொடங்கினார். இதற்கு அடுத்த கட்டமாக அமெரிக்காவின் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் பட்டப்படிப்பில் சேர்ந்தார். அங்குதான் அவருக்கு இடதுசாரி சித்தாந்தத்தின் மீதான ஈர்ப்பு அதிகரித்தது. Karl Marx, Frederick Engels, Lenin, Trotsky உள்ளிட்டோரின் நூல்களை ஆழ்ந்து வாசித்து தன்னை ஒரு கம்யூனிஸ்டாக உணர்ந்து கொள்ளத் தொடங்கினார். கார்ல் மார்க்சின் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை பிடித்து போய் தீவிர ஆதரவாளராக மாறினாலும் படிப்பை முடித்து இந்தியாவுக்கு திரும்பிய ஜெயப்பிரகாஷ் நாராயணன் காந்தியின் அகிம்சை கொள்கைகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்தார். இதே காலகட்டத்தில் இந்தியாவில் எம்.என். ராயின் செயல் திட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியானது செல்வாக்குடன் வளரத் தொடங்கியது. அப்போது ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய எம்.என். ராய் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள முடிவெடுத்தார். இதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் கட்சியில் சோசலிசவாதிகள் அதிக அளவில் இருந்தனர். அவர்களின் ஆதரவுடன் இந்தியாவில் கம்யூனிச சமூகத்தை கட்டமைக்கலாம் என்கிற யோசனையும் எம்.என். ராய்க்கு ஏற்பட்டது. இருப்பினும் காந்தியின் தலைமையையும் அவரது கொள்கைகளிலும் எம்.என். ராய் முரண்பட்டார். இதன் தொடர்ச்சியாக 1923ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொள்ளை திட்டம் வகுக்கப்பட்டது. எம்.என். ராயின் பல கட்டுரைகளையும் நூல்களையும் தீவிரமாக வாசித்த ஜெயப்பிரகாஷ் நாராயணன் கம்யூனிஸ்ட் கட்சியானது இந்திய தேசியத்தோடு இணைந்து பயணிக்க தவறுவதை மிக தெளிவாக உணர்ந்து கொண்டார். இதனால் எம்.என். ராயின் கட்டுரைகளுக்கு எதிர்வினையும் விமர்சனங்களையும் எழுதத் தொடங்கினார். இருப்பினும் கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்க கம்யூனிச கொள்கைகளால் மட்டுமே முடியும் என தீர்க்கமாக நம்பினார். இருப்பினும் மக்களிடமிருந்து கம்யூனிஸ்டுகள் விலகி ஆயுத வழியை முன்னெடுப்பதிலேயே முனைப்பு காட்டுகிறார்களே என மனம் நொந்து கொண்டார். ஒருபுறம் 1923ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியானது எம்.என். ராய் உள்ளிட்டோரின் தலைமையில் தீவிரமாக செயல்பட மனத்தளவில் கம்யூனிச கருத்துக்களை தாங்கிக் கொண்டு ஜெயப்பிரகாஷ் நாராயணன் காங்கிரஸில் தீவிரம் காட்டினார். அந்த சூழலில்தான் 1932ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சட்டமறுப்பு இயக்கத்தை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கையில் எடுத்தது.
1882ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட உப்புச் சட்டம் உப்பு சேகரிப்பிற்கும் உற்பத்திக்கும் ஒட்டுமொத்த உரிமையை ஆங்கிலேயர்களுக்கே வழங்கியது. இதனை கடுமையாக விமர்சித்த காங்கிரஸ் கட்சி ஆங்கிலேயர்களை இந்தியாவிலிருந்து அகற்ற சட்டமறுப்பு இயக்கத்தை கையில் எடுத்தது. அதன் வீரியத்தை உணர்ந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்ற காங்கிரஸ் முக்கிய தலைவர்களை சிறையின் கோரத்தணலில் தள்ளினர். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தலைமறைவாக இருந்தபடியே சட்டமறுப்பு இயக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீரியமாக செயல்படத் தொடங்கினார். முக்கிய தலைவர்கள் சிறையில் இருக்கும்போது சட்டமறுப்பு இயக்கம் எப்படி சாத்தியமாகிறது என்பதை தேடிய ஆங்கிலேய அரசுக்கு ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் உருவம் கண்ணெதிரே தோன்றியது. சென்னையில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணனை கைது செய்து நாசிக் சிறையில் அடைத்தனர். அங்கு சென்ற ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு வாழ்வின் புதிய பாதையும் போராட்டத்தின் புதிய வடிவமும் கிடைத்தது. ராம் மனோகர் லோகியா, அசோக் மேத்தா, மினு மசானி, யூசு தேசாய் போன்கிற சக கைதிகளோடு உரையாடலை மேற்கொண்டார். திரிசங்கு மனநிலையில் கம்யூனிசமா காந்தியமா என்கிற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு பொது உடைமை மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்கிற உறுதியை ஏற்படுத்தியது. நாசிக் சிறையிலிருந்து வெளியே வந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணன் கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது ஒத்த சிந்தனையுள்ள தலைவர்களை ஒருங்கிணைக்கும் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். அதன் அடுத்த கட்ட வளர்ச்சி காங்கிரஸ் சோசலிச கட்சியாக உருவெடுத்தது. அதன் தலைவராக ஆச்சாரிய நரேந்திர தேவும் செயலாளராக ஜெயப்பிரகாஷ் நாராயணனும் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழகத்திலும் இதேபோல் மாற்று அரசியலை முன்னெடுக்கும் நோக்கில் சுயமரியாதை சமதர்ம கட்சி தொடங்கப்பட்டது. 1936ஆம் ஆண்டு சோசலிசத்தால் உந்தப்பட்ட ப. ஜீவானந்தம் போன்ற தலைவர்கள் ஓரணியில் திரண்டு சுயமரியாதை சமதர்ம கட்சி மாநாட்டை நவம்பர் மாதம் 1ஆம் தேதி திருச்சியில் நடத்தினர். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக தீவிரமாக செயல்பட வேண்டுமென்றால் காங்கிரஸ் கட்சியோடுதான் இணைந்து பயணிக்க வேண்டும் என சிலர் கருத்தை முன்வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதேபோல்தான் பொது உடைமை கொள்கை கொண்ட கம்யூனிசமும் தேசிய கனவுகளோடு பயணிக்கும் காங்கிரஸ் கட்சியும் ஓரணியில் திரண்டால் இந்திய சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தீவிரமாக நம்பினார். அப்போது அதிர்ச்சியளிக்கும் வரலாற்று சம்பவம் உலக அரங்கில் நிகழ்ந்தது. தொழில் போட்டியால் உந்தப்பட்ட ஐரோப்பிய நாடுகள் தங்களின் காலனிய நாடுகளை பங்கிட்டுக் கொள்ள தீவிரமாக இறங்கின. அதற்கு இரண்டாம் உலகப் போர் என்று பெயரிடப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது தங்களை அதிகாரம் செலுத்தும் காலனியாக வைத்திருக்கும் இங்கிலாந்திற்கு எதிரான நிலைப்பாட்டை ஜெயப்பிரகாஷ் நாராயணன் கையில் எடுத்தார். இதே நிலைப்பாட்டைத்தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸும் எடுத்திருந்தார். இருப்பினும் மகாத்மா காந்தியின் வியூகம் வேறு மாதிரியாக இருந்தது. ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக இந்திய படைகள் இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்க கூடாது என தீவிர பரப்புரையை ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தொடங்கினார். இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய அரசு ஜெயப்பிரகாஷ் நாராயணனை மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்தது. இந்த முறை ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் சிறைப்படலம் 9 மாதங்களில் முடிவுக்கு வந்து அடுத்த அத்தியாயத்தை நோக்கி பயணித்தது. வெளியே வந்த ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு அதிர்ச்சி. சுபாஷ் சந்திரபோஸ், மகாத்மா காந்தி இடையே மிகப்பெரிய விரிசல். இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்பதா வேண்டாமா என்பது ஒரு காரணமாக இருந்தாலும் அமைதி வழியா ஆயுத வழியா என்பது மற்றொரு காரணம். அகிம்சை வழியிலேயே இந்திய விடுதலை சாத்தியம் என காந்தியும், ஆயுதம் மட்டுமே இந்தியாவுக்கு விடுதலையை பெற்றுத்தரும் என சுபாஷ் சந்திரபோஸும் தீவிரமாக விவாதித்தனர். இவர்களின் இந்த முரண்பாடு இந்திய அரசியலில் இருவரையும் இருவேறு துருவங்களாக மாற்றியது. இந்த விரிசல் இரு தலைவர்களுக்கு இடையே மட்டும் ஏற்படவில்லை. காங்கிரஸ் என்கிற கோட்டைக்குள்ளும் பெரிய விரிசலாகவே இருந்தது. இருவரையும் மீண்டும் இணைக்க வேண்டும் என்கிற போராட்டத்தில் குதித்தார் ஜெயப்பிரகாஷ் நாராயணன். இந்த சூழலில்தான் ஆங்கிலேய அரசு ஜெயப்பிரகாஷ் நாராயணன் மீது பொய்யான ஒரு காரணத்தை கூறி அவரை கைது செய்தது. ஆயுத போராட்டத்திற்கு மக்களை அறைகூவல் விடுப்பதாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு கைது நடவடிக்கை அரங்கேற்றப்பட்டது. இதனால் அதிமுக்கிய கைதி என்கிற பட்டியலில் ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் பெயரும் ஏறியது. அடுத்தடுத்து அலைகழிப்பு, மன உளைச்சல், சொல்லனா துயரங்களை ஜெயப்பிரகாஷ் நாராயணன் மீது ஆங்கிலேய அரசு சுமத்தியது. ஹசாரிபாத் சிறையில் அடைக்கப்பட்ட ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தனது கூட்டாளிகளுடன் சிறையிலிருந்து தப்பியோடினார். இந்தியாவே இந்த சம்பவத்தை பரபரப்பாக பேசியது. இருப்பினும் 1934ஆம் ஆண்டு செப்டம்பரில் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டு லாகூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கிருந்து 16 மாதங்களுக்கு பிறகு ஆக்ரா சிறைக்கு மாற்றப்பட்டார். ஜெயப்பிரகாஷ் நாராயணன் சிறையில் ஆங்கிலேயர்களின் சித்திரவதைக்கு ஆளாகுவதாகவும் அவர் சிறையில் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டு விட்டதாகவும் இந்தியா முழுவதும் புரளிகள் பரவின. இதனால் பல இடங்களில் போராட்டங்கள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. ஜெயப்பிரகாஷ் நாராயணன் குறித்த தகவல்களை வெளியிட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இருப்பினும் அவருக்கு எந்த துயரமும் நேர்ந்திருக்காது என தலைவர்கள் உறுதியாக நம்பினர். 1945ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் சுதந்திர காற்றின் தளிர்முகம் தெரிய தொடங்கியது. விதையின் சதையை துளைத்து கொண்டு வீரிய விதை முளைப்பதைப் போல இந்தியா தனது சுதந்திர கனவுகளை துளிர்க்கவிட காத்து கொண்டிருந்தது. ஆங்கிலேய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமென்றால் ராம் மனோகர் லோகியாவையும் ஜெயப்பிரகாஷ் நாராயணனையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்கிற அஸ்திரத்தை மகாத்மா காந்தி வீசினார். இருப்பினும் அதற்கெல்லாம் ஆங்கிலேய அரசு அசைந்து கொடுக்கவில்லை. இறுதியில் இருவரும் 1946ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டனர். விடுதலையான ஜெயப்பிரகாஷ் நாராயணன் சமூக விடுதலை என்கிற கேடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட்டக் களத்தில் மீண்டும் குதித்தார். இதனால் சுதந்திர இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் நாட்டமில்லாத காரணத்தால் தேர்தல் அரசியலை புறக்கணித்தார். இருப்பினும் அவரது ஆதரவாளர்கள் பிரஜா சோசலிஸ்ட் என்கிற கட்சியை தொடங்கினர். சுதந்திர இந்தியாவில் பல்வேறு சவால்கள் நேரு தலைமையிலான அரசு முன்பாக இருந்தது. நாட்டின் வளர்ச்சிக்காக தொழில்மய கொள்கைகளை காங்கிரஸ் கையில் எடுத்தது. இதற்கு ஜெயப்பிரகாஷ் நாராயணன், ஜே.சி. குமரப்பா போன்றோர் கடுமையான ஆட்சேபனைகளை முன்வைத்தனர். நேரு தலைமையிலான காங்கிரஸ் கட்சி கையில் எடுத்திருக்கும் தொழில்மய கொள்கை 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் விவசாயத்தை முற்றிலும் அழித்துவிடும் என்றும் ரசாயனம் இந்திய விவசாயத்தில் ஆதிக்கம் செலுத்தும் என்றும் கூறினார் ஜே.சி. குமரப்பா. ஏறக்குறைய இதே நிலைப்பாட்டைத்தான் ஜெயப்பிரகாஷ் நாராயணனும் கையில் எடுத்தார். நேருவின் தொழில் கொள்கை காந்தியின் கிராமிய பொருளாதாரத்திற்கு எதிராக உள்ளது என்று வாதிட்டார். குறிப்பாக தொழில்மயத்தால் உணவுக்கான பயிர் விளைய வேண்டிய இடத்தில் பணப்பயிர்கள் விளைவதையும் உடலுக்கு ஊறு விளைவிக்கும் புகையிலை விளைவதையும் அவர் எதிர்த்தார். இயற்கை வளங்களை அழித்துவிட்டு அதன் மீது நடைபெறும் பெருந்தொழில்களை அவர் கடுமையாக சாடினார். இயற்கையோடு இணைந்த தொழில்களே பல ஆண்டுகள் தொடரும் என்று தீர்க்கமாக நம்பினார். இந்தியாவின் எதிர்காலம் குறித்த அக்கறை அவருக்கு அதிகரிக்க தொடங்கியது. இதனால் 1954ஆம் ஆண்டு ஆச்சாரியா வினோபாபாவே தொடங்கிய சர்வோதய இயக்கத்திற்கும் பூமிதான இயக்கத்திற்கும் ஆதரவளிப்பதாக பிரகடனப்படுத்தினார். கிராமங்களை முன்னேற்றுவதே தனது நோக்கம் என்றும் அவர் கூறினார். இதனால் கிராமம் கிராமமாக மக்களை சந்தித்து புதிய விவசாய முறைகள் குறித்தும் எதிர்கால கனவு குறித்தும் விளக்கத் தொடங்கினார். இந்த பயணம்தான் ஜெயப்பிரகாஷ் நாராயணனை மற்றொரு சுதந்திர போராட்டத்திற்கு கொண்டு சென்றது. இதே காலகட்டத்தில் இந்தியாவில் வறுமையும் வேலைவாய்ப்பின்மையும் அதிகரித்தது. அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்திய இளைஞர்கள் எடுத்தனர். ஊழலுக்கு எதிராகவும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கிற இடத்திற்கு இளைஞர்கள் வந்தனர். இதற்கு இணையாக நக்சல்பாரி கிராமத்தில் ஒரு நிகழ்வு அரங்கேறியது. சீன கம்யூனிஸ்ட் தலைவர் மாசேதுங் கொள்கையினால் ஈர்க்கப்பட்ட சாரு மசும்தார் நக்சல்பாரி கிராமத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாக களமிறங்கினார். மக்களுக்கு எதிராக இருக்கும் அரசுக்கு எதிராகவும் விவசாயிகளை வஞ்சித்து ஊழல் செய்து சுரண்டும் வர்க்கத்தினரை துப்பாக்கியை கொண்டு வீழ்த்த வேண்டுமென சாரு மசும்தார் முழங்கினார். இதனால் இந்திய இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு நக்சலைட் அமைப்பில் தீவிரம் காட்டினர். 1970களில் பீகாரில் ஊழல் சுரண்டல் அதிகரித்தது. இதனை கண்ட ஜெயப்பிரகாஷ் நாராயணன் முழு புரட்சி இயக்கத்தை அறிவித்தார். நக்சல்பாரி அமைப்பின் தாக்கத்தால் இளைஞர்கள் மத்தியில் புரட்சி என்ற சொல்லும் அதற்கான கருத்தும் வீரியமாக விதைக்கப்பட்டிருந்தன. இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது ஜெயப்பிரகாஷ் நாராயணன் இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்குமிக்க தலைவராக உயர்ந்திருந்தார். இதனால் அவரது அறைகூவலை கேட்டு அவர் பின் இளைஞர்கள் அணி அணியாக திரண்டனர். முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் போன்ற தலைவர்கள் ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் மாணவர் இயக்கத்தினால் உந்தப்பட்டு அரசியலுக்குள் பிரவேசித்தனர். ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் மாணவர் இயக்கம் விரைவிலேயே மக்கள் இயக்கமாக மாறி இந்தியாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. 1970களில் ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் மக்கள் இயக்கம் முழு புரட்சி என்கிற முழக்கத்துடன் இந்திய அரசை ஆட்டம் காணச் செய்தது. அப்போதுதான் பிரதமர் இந்திரா காந்தியின் தேர்தல் வெற்றி செல்லாது என்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு அலகாபாத் நீதிமன்றத்தில் வெளியானது. இதன் பின்னணியில் அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளை முடிவுக்கு கொண்டுவர இந்திரா காந்தி எமர்ஜென்சி என்று எழுதி முற்றுப்புள்ளி வைத்தார். ஜூலை 21 எமர்ஜென்சி ஏன் என்கிற தலைப்பில் மத்திய அரசின் நிலையை விளக்கி உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு வெள்ளை அறிக்கையில் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் ஒரு வில்லனாகவே சித்தரிக்கப்பட்டிருந்தார். அதில் 1974 தொடக்கத்தில் குஜராத்தில் நடந்த சம்பவங்களும் 1975 ஜூன் மாதம் டெல்லியில் நடைபெற்ற மக்கள் இயக்கத்தின் தேசிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளும் அதன் செயல் திட்டங்களும் இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராகவும் அரசியலமைப்பை சிதைக்கும் வகையிலும் உள்ளதாக அறிவித்தது.
இந்திரா காந்திக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரது அரசுக்கும் எதிராக ஜெயப்பிரகாஷ் நாராயணனின் மக்கள் இயக்கம் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டது. மத்திய அரசு வெளியிட்ட அந்த அறிக்கையில் எமர்ஜென்சி அமலுக்கு கொண்டு வரப்பட்டதற்கான நேரடி சம்பவங்களாக சிலவற்றை குறிப்பிட்டு காட்டியிருந்தது. அதில் 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டெல்லியில் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் தலைமையில் கூடிய தேசிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நாடு தழுவிய அளவில் பெரும் ஒத்துழையாமை இயக்கம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தீர்மானம் இயற்றியதாக சுட்டியது. மேலும் 1975ஆம் ஆண்டும் ஜூன் 23ஆம் தேதி ஜெயப்பிரகாஷ் நாராயணன் பேசிய போது எதிர்க்கட்சிகள் வரிசையில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொள்ளவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவளிக்கவும் அறிவுறுத்தியதாக மத்திய அரசு தெரிவித்தது. நீதிமன்ற தீர்ப்புப்படி இந்திரா காந்தி உடனடியாக பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும், இல்லையென்றால் நாடு தழுவிய ஒத்துழையாமை இயக்கம் நடைபெறும் என ஜெயப்பிரகாஷ் நாராயணன் வலியுறுத்தியதாக குறிப்பிடப்பட்டது. எமர்ஜென்சியை நியாயப்படுத்தி இப்படி ஒரு அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பே ஜெயப்பிரகாஷ் நாராயணன் கைது செய்யப்பட்டு சண்டிகர் சிறையில் தனிமையில் அடைக்கப்பட்டார். சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பாதிப்பால் கடும் அவதிக்கு ஆளாகிய அவரை அதிகாரிகள் சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. சிறையில் இருந்தபடியே அவரை கொலை செய்யவும் திட்டமிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு அதிகாரிகள் வைத்த பெயர் ஆபரேஷன் மெடிசின். நோயின் கடுமையால் பாதிக்கப்பட்ட அவர் சிறையினுள்ளேயே இறந்துவிட்டால் அவர் இறுதிச் சடங்கு வரை எப்படி செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் ஒத்திகை பார்த்ததாகவும் ஒரு சர்ச்சை கருத்து உலவுகிறது. எமர்ஜென்சியின் போக்கு ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு தெளிவாக தெரிந்ததால் மிக தெளிவான திட்டமிடலோடு காத்திருந்தார். எமர்ஜென்சிக்கு எதிராக நாடு முழுவதும் கொந்தளிப்பு அதிகரித்த சூழலில் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் விடுதலை செய்யப்பட்டார். இந்திரா காந்தி அரசு ஒரு சர்வாதிகார அரசு போல செயல்படுவதாக தீவிர பரப்புரை மேற்கொண்ட அவர் அந்த அரசை வீழ்த்த வியூகம் அமைத்தார். இதற்காக கொள்கை வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் இந்திரா காங்கிரஸை வீழ்த்துவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஓரணியில் திரட்டினார். குறிப்பாக பிரஜா சோசலிஸ்ட், லோக்தளம், பழைய காங்கிரஸ், சுதந்திரா, பாரதிய ஜனசங்கம் உள்ளிட்ட இடதுசாரிகள் அல்லாத கட்சிகளை ஒன்று திரட்டினார். அந்த அணிக்கு வரலாறு இட்ட பெயர் ஜனதா கட்சி. 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தியை வீழ்த்துவதற்காக ஓரணியில் திரண்ட எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியை வரலாறு கொடுத்தது. ஜனதா கட்சி சார்பில் மொரார்ஜி தேசாய் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். துரதிருஷ்டம் என்னவென்றால் இந்திய அரசியலில் வரலாற்று நாயகனாக உருவெடுத்திருந்த ஜனதா கட்சியால் காங்கிரஸ் கட்சியின் முன்பு தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஜனதா கட்சிக்குள் நிலவிய குழப்பங்கள் ஜெயப்பிரகாஷ் நாராயணனுக்கு மிகப்பெரிய மனவேதனையை ஏற்படுத்தி அவரை நோயின் படுக்கையில் நிரந்தரமாக தள்ளியது. இறுதியில் இந்திய மண்ணில் துயின்றவாறு உச்சிவானை தன் இமைகளால் சிறைப்படுத்திக் கொண்டு மரணத்தின் மடியில் நிரந்தர ஓய்வு கொண்டார் ஜெயப்பிரகாஷ் நாராயணன்.